இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடவே வேண்டாம். வர்ற 16/8/2025 சனிக்கிழமை அன்னைக்கு ஆடி கிருத்திகை வருது. சனிக்கிழமை நாள் வருது. அன்னைக்கு என்னென்ன விசேஷம், யார் யாரெல்லாம் இந்த நாட்களில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும், எந்தெந்த கடவுளை வணங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் நீங்கள் நேரமே எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. குளிச்சுட்டு வீட்டிலேயே வந்து ஏதாவது ஒரு பூஜை பொருட்களை செய்யணும். காலையிலேயே நீங்கள் வீட்டில் முருகருடைய புகைப்படம் இருந்ததுன்னா நீங்கள் கட்டாயமாக வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரும்னு பார்க்கலாம். உங்களுக்கு முருகருடைய கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து பூஜை செஞ்சீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம், மன கஷ்டம், எந்த பிரச்சனையுமே இருக்காது. அனைத்து பிரச்சனையுமே முருகருடைய பரிபூரண அருளாசையினால் எல்லாமே தீர்ந்துடும். அதுவும் இல்லாமல் சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு உகந்த நாள் ஒன்று. ரெண்டாவது வந்து சனிக்கிழமையிலேயே மிகவும் சிறப்பானது கோகுல அஷ்டமி வருது. கோகுல அஷ்டமி கிருஷ்ணருடைய மிகவும் முக்கியமான நாள். அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் விரதம் இருந்தாலும் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். நீங்கள் அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பரிபூரண, அவர் பூமியில் வாழ்ந்திருந்தப்ப எந்த அளவுக்கு செல்வாக்காகவும் ராஜபோகமாகவும் இருந்தார், எவ்வளவு அறிவு ஞானத்தோடு இருந்தாருன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியும். அந்த அறிவு ஞானம் எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறையில் காலபைரவரை வணங்குறதுனால நமக்கு நிறைய பேருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். குறிப்பாக இந்தந்த ராசிக்காரர்கள் எல்லாமே அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். மேச ராசிக்காரரில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்கிறவங்க விரதம் இருந்தால் இவங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் தெளிவான கடன், பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, திருமணமாகாதவங்க, அது மட்டும் இல்லாமல் சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க எல்லா பிரச்சனைகளுமே அன்னைக்கு தீர்ந்துடும். இந்த நாட்களில் நீங்கள் பக்கத்தால் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போகலாம் அல்லது கிருஷ்ணர் கோயிலுக்கு போகலாம். அப்படி உங்களால் போக முடியல அப்படின்னா நீங்கள் பக்கத்தால் இருக்கிற பைரவர் கோயிலுக்கு போகலாம். முடிஞ்சால் எல்லா கோயில்களுக்குமே நாளைக்கு ஒரு நாள் போயிட்டு வாங்க. எல்லாருமே போயிட்டு வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். சப்போஸ் என்னால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயோ அல்லது நீங்கள் ஒர்க்கில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணலான்னா முருகருடைய ஓம் சரவண பவ இப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளாசை கிடைக்கும், கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண அருளாசை கிடைக்கும். அதோட உங்களுக்கு காலபைரவருடைய அருளாசி எப்பவுமே கிடைக்கும். இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு கிடைச்சதுன்னா அந்த நாளில் அவன் இருக்கிற விரதத்தினுடைய மகிமை எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்.
அவனுடைய அனைத்து பிரச்சனையிலுமே குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த நாளிலிருந்து மாறிடும். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க, ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தால் டாப்பில் வருவான்னு சொல்லுவாங்க. அதனால் ஆடியினுடைய கடைசி நாள் வர்ற கிருத்திகை அன்னைக்கு கோகுலாஷ்டமி எல்லாமே சிறப்பான நாள். இந்த நாளை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்க முடியல, நான் வந்து ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, முடிஞ்ச வரைக்கும் பழங்கள் ஃப்ரூட்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்கு நல்லது. அதே சமயத்தில் முடிஞ்சால் விரதம் இருங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்கள் நீங்கள் முருகப்பெருமானுடைய பெயரையோ அல்லது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பெயரையோ நீங்கள் ட்ராவலிங்லேயோ எந்த நேரமும் உச்சரிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக மாறும். உங்களுக்கு நற்பெயர்கள், நல்ல பதவி, நல்ல பல விஷயங்களை நீங்கள் இந்த நாட்களில் எதிர்பார்க்கலாம். எல்லாமே எதிர்பார்ப்புகளாக இருக்குது. இந்த நாட்களில் யார் யார் வந்து கொஞ்சம் வாக்குறுதிகள் கொடுக்கறத கம்மி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்களும் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் எப்பவுமே வாக்குறுதி கொடுக்கலையோ அல்லது எந்த ஒரு செயலை செய்யும்போது இந்த நாட்களில் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கனாலும் மாட்டிக்குவீங்க. அதே சமயத்தில் நீங்கள் கொடுக்குற வார்த்தையில் உங்களைய கொண்டு போய் சிக்கலில் கொண்டு போய் விடாத அளவுக்கு பார்த்துக்குங்க. சரியா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல நல்ல பதிவுகளை உங்களுக்கு வழங்குகிறோம். நன்றி, வணக்கம்.